என்ன படிக்கலாம், என்ன படிக்கணும்னு இன்றைய காலங்களில் நம்ம முடிவு செய்கிறதில்ல. என்ன படிக்கணுங்கிறத முடிவு செய்கிறது யார் அப்படின்னா, எதிர்த்த வீட்டுக்காரன், சண்டைக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள், அதற்கப்புறம் நம்ம அப்பாவுக்கு தெரிஞ்ச நண்பர், அம்மாவுக்கு தெரிஞ்ச நண்பர், சித்தப்பாவுக்கு தெரிஞ்ச நண்பர், நம்ம நம்ம ஐயாவுக்கு தெரிஞ்ச நண்பர் அப்படின்னு இப்படியெல்லாம் சுற்றி சுற்றி கடைசியில் அவனை பாரு, அவன் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனை பாரு அவன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறான், அவனை பாரு இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு ஐடியில் வேலை செய்கிறான், அவனை பாரு வெளிநாட்டுக்கு போயிட்டான், அவனை பாரு ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டான், அவனை பாரு அமெரிக்காவுக்கு போயிட்டான், பாரு அவனெல்லாம் எப்படி இருக்கிறான், நீ அவனை மாதிரி நீயும் படிக்கணும் அப்படின்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை வந்து திணிக்கிறாங்க. நீ இதைத்தான் செய்யணும், இதைத்தான் படிக்கணும் அப்படிங்கிறத திணிக்கிறாங்க. அந்த ஒரு இளைஞனுக்கு என்ன விருப்பம் இருக்குது, என்ன அவனுடைய சிந்தனைகள் என்ன, அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை அந்த பெற்றோர்களும் உணர்வது கிடையாது. பெற்றோர்களும் அவனை வந்து இன்னைக்கு வந்து கிரிக்கெட் மேட்சில் ஐபிஎல்ல எப்படி ஒரு பேட்ஸ்மேன் ஸ்கோர் பண்ணுறானோ அது மாதிரி இந்த மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுற ஒரு மெஷினாக பார்க்குறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம பசங்களை. இதனால் இவங்க என்ன படிக்கணும் அப்படிங்கிறத யாருமே முடிவு செய்கிறது கிடையாது. என்ன இதுதான் படிக்கணும், இதை படி அப்படின்னு இங்கே யாரும் சொல்வதே இல்லை. இதை படி, அதை படி, இதை செய், அதை செய் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர உனக்கு என்னப்பா இருக்குது படிக்கிறதுல விருப்பம், அதை போய் படி அப்படின்னு யாரும் சொல்வது இல்லை. அதுதான் இன்றைய காலங்களில் ஒரு மிகப்பெரிய நமக்கு கிடைக்கின்ற ஒரு பெரிய சாபக்கேடு. எல்லாரும் இன்றைய படிப்பை வந்து ஒரு பெருமைக்காக படிக்கிறோம். நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், நான் எம்பிஏ படிச்சிருக்கேன், நான் எம் எம்பி எம்எட் படிச்சிருக்கிறேன், நான் எம்பிபிஎஸ், நான் யார் தெரியுமா, என்ன மாதிரி படித்தவன் எவனுமே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு இப்படி ஒரு படிப்புகளுக்காக நம்ம எல்லாருமே ஒரு பெருமைக்காக படிக்கிறோம். நான் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு என்னுடைய ஒரு தூரத்து சொந்தம், ஒரு அத்தை பொண்ணு, ஒரு பொண்ணு சொன்னது தான், நான் கல்யாணம் பண்ணால் இன்ஜினியரிங் மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. கல்யாணம் பண்ணால் இன்ஜினியரிங் மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணுவீங்களா அப்படின்னு. அது என்னங்க இன்ஜினியரிங் மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. இல்லை இல்லை, எனக்கு இன்ஜினியர் மாப்பிள்ளையே தான் வேணும் அப்படின்னு ஒரே அடம் பிடிக்கக்கூடிய ஒரு நிலை. சில பெண்கள் வந்து எனக்கு டாக்டர் மாப்பிள்ளை தான் வேணும், எனக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும், அப்படிப்பட்ட ஒரு நிலையும் இருக்குது. இருந்தாலும் இந்த ப கல்விக்கு வந்து ஒரு பெருமையாகவே நினைக்கிறோம். மாப்பிள்ளை என்னங்க படிச்சிருக்கிறாரு, மாப்பிள்ளை தெரியுமா, மாப்பிள்ளை இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாரு, சரி மாப்பிள்ளை என்னங்க வேலை செய்கிறாரு அப்படின்னா டாய் அப்படின்னு போயிடும். அதுதான் இன்றைய காலங்கள்.
டுவாய் அப்படின்னு போகிறது தான் இன்றைய காலம். பூரி புஷ்ஷுன்னு இருக்கும், ஆனால் அந்த பூரியை சுட்டு வச்சு முடித்த உடனே பிஸ்குன்னு போயிடும். அதுபோல தான் இன்றைய கல்வி. ஏன்னா நான் ஒரு சமையல் கலை வல்லுநர்களால பூரியை உதாரணம் சொல்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. பூரி எண்ணெய் சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா அப்படியே புஷ்ஷுன்னு வரும், புஷ்ஷுன்னு வந்து நிற்கும். அதை எடுத்து கரண்டியை போட்டு அப்படியே எடுத்து வெளியில் வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பிஸ்குன்னு டொஸ்ஸுன்னு போயிடும். அது மாதிரி தான் இன்றைய இளைஞர்களினுடைய கல்வித்தரம் என்பது இருக்குது. எந்த ஒரு இளைஞனுக்கும் கல்வி முறையில் என்ன கல்வி முறை வேண்டும், என்ன படிக்கிறது, உங்களுக்கு என்ன திறமை இருக்குது, உங்களுக்கு எது வரும், உங்களுக்கு எது வராது என்பதை நீங்கள் தான் முடிவு செய்யணும். ஆனால் அந்த முடிவை வந்து பெற்றோர்கள் இன்றைய குழந்தைகளிடம் கொடுப்பது கிடையாது. எல்லாரும் திணிக்கிறாங்க, இதை படி, அதை படி, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, சம்பாதிக்கணும், இதை செய். இன்றைக்கு கல்வி என்பது எப்படின்னா எல்லாருமே சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்துக்கு தான் கல்வி இருக்குது. அந்த கல்விக்கூடங்களை நடத்துகிறவனும் சம்பாதிக்கிறதுக்கு தான் நடத்துகிறான். அரசியல்வாதி அவன் இவன் அயோக்கிய பயலுக எல்லாரும் நடத்துகிறான். அவன் நடத்துகிறான், பணம் சம்பாதிப்பதற்காக நடத்துகிறான். அதே வேளையில் நாமளும் படிக்கிறது பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு நிலை ஆகி போயிடுச்சு. மற்றபடி ஒரு நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, ஒரு பிடித்த ஒரு வேலையை செஞ்சு அந்த வேலையில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இன்றைய காலங்களில் இல்லவே இல்லை என்பது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ இதையெல்லாம் நாம் வந்து ஒரு ஒரு அளவிற்கு அலசி ஆராய்ஞ்சிட்டோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு எம்பிஏ படித்த பையன் மார்க்கெட்டிங்னு சொல்லிட்டு பெல்ட்டு, சீப்பு, சோப்பு, சென்ட்டுன்னு விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அவலமான ஒரு நிலை. எம்பிஏல பிஸ்னஸ் மார்க்கெட்டிங், இதே போல் எம்பிஏல ஹெச்ஆர் பண்ணிடுறவங்க, மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸில் பண்ணியிருக்கிறவங்க, பல பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க இன்றைக்கு அதில் பலரும் ஒரு நல்ல துறைக்கு போயிருக்கிறாங்கன்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதிலும் சிலரினுடைய நிலை, அந்த பலரில் பாதிக்கு பாதி ஒரு ஐம்பது சதவீதம் பேர் ஒரு நல்ல நிலைக்கு போயிட்டாங்கன்னா ஐம்பது சதவீதம் பேருடைய நிலை என்ன? எல்லாரும் இன்றைக்கு ஏதாவது கிடைக்கக்கூடிய ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு தட்டு தடுமாறி எல்லாரும் கடைசியில் ஒரு மில்லில் ஒரு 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 மில்லில் ஒரு கம்பெனியில் போய் நாங்கள் ஏதாவது ஒரு கணக்கெழுதுகிற வேலையாவது கொடுங்கய்யா அப்படிங்கிற அளவிற்கும் இன்றைய இளைய தலைமுறைகளினுடைய நிலை சென்று விட்டது. காரணம், கையில் சுத்தியல் எடுக்கிறவன் சம்பாதிக்கிறான், கையில் சுத்தியல் எடுக்கிறவன் சம்பாதிக்கிறான், கையில் கரண்டி எடுக்கிறவன் சம்பாதிக்கிறான். ஆனால் கையில் பேனாவை எடுக்கக்கூடியவன் சம்பாதிப்பது இன்றைய காலங்களில் மிக மிக குறைவு. ஒரு கொத்தனாராக வேலை செய்கிறவன் முப்பதாயிரம் ரூபாய் சராசரியாக சம்பாதிக்கிறான். ஒரு சித்தாளா வேலை செய்யக்கூடியவன் சராசரியாக ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். அதே கம் ஒப்பிடுகின்ற போது ஒரு படித்தவனுடைய இன்றைய வருமானம் என்று பார்க்கப்படுகின்ற போது ஒரு படித்தவன் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், ஒரு படித்தவன் மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், ஒரு படித்தவன் அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான். ஒரு ஒரு முப்பது சதவீதம் பேர் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறான், சம்பாதிக்கிறான்னு சொன்னால் எழுபது சதவீதம் பேர் வறுமை கோட்டுக்கு கீழே போராடுறான். இதுதான் உண்மை. இந்த நிலைகளை, இந்த உண்மைகளை யாருமே உரக்கச் சொல்வது கிடையாது. எவ்வளோ ஊடகங்கள் இருக்குது, ஆனால் யாரும் உரக்கச் சொல்வது இல்லை.
இப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. என்னோடு படித்தவர்கள் எத்தனையோ பேர், எவ்வளவோ பேர் என்னோடு படித்தவனெல்லாம் புத்தகத்தை அப்படியே கரைச்சி குடிச்சு கரைச்சி குடிச்சிட்டு ஏப்பம் விட்டு போயிருக்கிறான். அப்படிப்பட்டவனெல்லாம் கடுமையான படி படிப்பில் உழைத்தவர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிற இடமே தெரியல. ஆனால் நான் படித்த காலங்களில் என்ன, இவெல்லாம் உருப்பட மாட்டான், இவெல்லாம் வீணாக போயிடுவான், இவெல்லாம் நாசமாக போயிடுவான், இவெல்லாம் பொறுக்கி ஆயிடுவான், இவன் அப்படி ஆயிடுவான், இப்படி ஆயிடுவான்னு என்ன திட்டிய திட்டியவர்கள். ஏன்னா பள்ளிக்கூடங்களில் என்னுடைய தலைமையில் ஒரு பெரிய ஸ்ட்ரைக் ஒன்று நடந்துச்சு நான் சயின்ஸ் குரூப்பில் படிக்கும்போது. அப்படி என்னுடைய தலைமையில் அந்த நடந்த ஸ்ட்ரைக்னால பள்ளிக்கூடத்திலே ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டுருச்சு. அது ஒரு புறம் இருக்கட்டும். அன்றைக்கு என்னை எல்லாம் என்ன எவ்வளவு பேர் விமர்சனம் செய்தார்களோ அந்த விமர்சனம் செய்தவர்கள், நன்றாக படித்த மாணவர்கள், என்னுடைய என்னை விமர்சனம் செய்த ஆசிரியர்கள் எல்லாருமே இருக்கட்டும். இன்றைக்கு நான் அவர்களை பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இந்த காணொலி மூலமாக எங்கேயாவது போய் பார்த்து பார்த்தா ஒரு வாய்ப்புகள் கூட இருக்கலாம். மற்றபடி இன்றைய காலங்களில் நான் இன்றைக்கு நான் ஒரு நிலையில் ஒரு அடையாளப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கேன். ஆனால் எத்தனையோ பேர் அடையாளமின்றி போயிட்டாங்க. படித்தவர்களெல்லாம் இன்னைக்கு பைத்தியக்காரன் மாதிரி தெரிகிறான். அதற்காக நான் உங்களை படிக்க வேண்டாம் என்று சொல்லலை. நீங்கள் யாருமே படிக்காமல் இருக்காதீங்க, படிக்கவே கூடாது என்பது என்னுடைய என்னுடைய வாதம் அல்ல. கல்வி என்பது மிக முக்கியம். கல்வி இல்லை என்றால் அந்த ஒரு இனமே அழிந்துவிடும். ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். அமெரிக்காவில் மெக்சிகோங்கிற ஒரு நாடு அமெரிக்காவினுடைய எல்லையில் இருக்குது, பக்கத்திலே இருக்குது. அந்த ஊரில் இருந்து எல்லாரும் இந்த நாட்டுக்குள்ளே வர்றாங்க. எல்லாருமே கள்ளக்குடியர்களாக வேலை செய்கிறாங்க. பல லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்சம் பேர் வைங்களேன், இல்லை ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் வைங்களேன், அப்படி பல லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. இந்த உள்ள பல லட்சம் பேர் வேலை செய்யக்கூடிய எல்லாருமே அன்ஸ்கில்டு கேட்டகரிஸ். அவங்களுக்கு வந்து அந்த அன்ஸ்கில்டு கேட்டகரியில் வேலை செய்கிறாங்க. அதாவது என்ன வேலை கிடைச்சாலும் சரி, கூலி வேலை, தினக்கூலி வேலை, என்ன வேலை கிடைச்சாலும் செஞ்சுட்டு போயிடுறான். அவன் லீகல் கிடையாது, அவன் இருக்கிறது இல்லீகலாக இருக்கிறான். இப்போ இந்த நாடு வந்து இருக்கக்கூடிய எல்லாரையும் வெளியில் அனுப்பணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுச்சுன்னா இந்த நாடு ஒட்டுமொத்தமாக மெக்சிகன் பூரா வெளியில் போயிடுவான். ஆனால் மெக்சிகனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நாட்டில் வந்து நாப்டா விசாஸ் அப்படின்னு ஒரு பெரிய ஸ்கீம் ஒன்று கொடுக்குறாங்க. அது என்ன நாப்டா விசாஸ்னால் North American free trade programme ஒன்று, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றது பேர் அந்த நாப்டா விசாஸ்க்கு. இந்த நாப்டா விசாஸில் ஒரு ப்ரோக்ராமில் கெனடியனோ இந்த நாப்டா விசாஸ் ப்ரோக்ராமில் கெனடியனோ கெனடியன் பாஸ்போர்ட் இருக்கக்கூடிய கெனடியன் சிட்டிசனில் உள்ளவங்களுக்கும் இந்த மெக்சிகனுக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கெனடியனில் கனடாவில் இருக்கக்கூடிய கெனடியன் சிட்டிசன்ஸ் இந்த நாப்டா விசாஸை சரியாக பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் மெக்சிகனில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் படி அதாவது அவங்களுக்கு கல்வி அறிவே அதிகமானவருக்கு இருப்பதில்லை, பள்ளிக்கூடத்துக்கு பக்கமே போகிறதில்லை.
அவனுக்கு அன்றாடம் தினக்கூலியை வேலை செஞ்சுட்டு வேலை பார்த்து முடிச்சுட்டு குடிச்சிட்டு அப்படியே கூத்தடிச்சிட்டு படுத்துட்டா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிறதுனால அந்த இனம் என்பது அடுத்த நிலைக்கு உயரலை. அமெரிக்கா பக்கத்தில் இருக்குது, ஆனால் இவனுங்க உயரலை. அமெரிக்கா உலகை ஆண்டு கொண்டு இருக்கு. அமெரிக்கா தான் உலகத்தினுடைய எல்லா நாடுகளுக்கும் அடையாளமாக இருக்குது. ஆனால் மெக்சிகோ அப்படிங்கிற ஒரு நாடு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கு. அவன் பூரா திருட்டுத்தனமாக வந்து வேலை செய்கிறதும் திருட்டுத்தனமாக அப்படியே காட்டுக்குள்ளே நடந்து வந்து அமெரிக்காவுக்குள்ளே இருக்கிற இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. இதற்கு காரணம் கல்வி அறிவு என்ன ஆயிடுச்சு, அவங்க சரியாக பயன்படுத்திக்கல. அதனால கல்வி அறிவும் முக்கியம். இந்த கல்வி அறிவு முக்கியம். ஆனால் இந்த கல்வி அறிவோடு இன்றைக்கு தொழிற்கல்வி என்பது ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. தொழிற்கல்வி, டெக்னிக்கல் எஜுகேஷன். ஒரு காலகட்டங்களில் பாலிடெக்னிக்கில் படிக்கும்போது நிறைய பேர் அந்த மெக்கானிக், இந்த மெக்கானிக், டீசல் மெக்கானிக், அது இது நிறைய பேர் எடுத்து படிச்சிருப்போம். அதற்கப்புறம் இது வந்து ஒரு டெக்னிக்கல் எஜுகேஷன். அதே போல் இந்த டெக்னிக்கல் எஜுகேஷன் பட்டியலில் வரும்போது நீங்கள் வந்து வெல்டர்ஸ், அதற்கப்புறம் இந்த வெல்டர் என்னென்ன வெல்டர் கேட்டகரிஸ் இருக்கோ அந்த வெல்டர் கேட்டகரிஸு, அதுக்கப்புறம் அந்த மெக்கானிக் கேட்டகரிஸு, எலக்ட்ரிக்கல் கேட்டகரிஸு. இப்போ இதில் இந்த எலக்ட்ரிக்கல்லேருந்து வர்றவங்க தானே எலக்ட்ரீஷியன்ஸ், இந்த மாதிரியான கேட்டகரிஸ், கார்பெண்டர்ஸ், ஆசாரிகள், இப்படி வரக்கூடிய இந்த டெக்னிக்கல் எஜுகேஷன்ஸ்லாம் மிகப்பெரிய பயனுள்ள வகையில் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம எடுப்பதே இல்லை. இன்றைக்கி ஒரு வீட்டில் ஒரு ஒரு வீடை கட்டி முடிச்சுட்டு ஒரு வீடை முப்பது லட்ச ரூபாய் கட்டுறோம், ஐம்பது லட்ச ரூபாய் கட்டுறோன்னா, நீங்கள் சு ஒரு சாதாரணமாக கதவு ஜன்னல் நாலு மரங்களை வாங்கி போடுறதுக்கு குறைந்தது பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணணும். சாதாரணமாக நீங்கள் செலவு பண்ணணும். அந்த வீட்டினுடைய மிக முக்கியமான பங்கு வகிப்பது மரங்கள் தான். அந்த கார்பெண்டர், அந்த கார்பெண்டர் வேலையை ஒழுங்காக செய்தால் இன்றைக்கி உலகத்தில் கார்பெண்டர் மாதிரி சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் உலகத்தில் எங்கேயும் இல்லை. எல்லா நாடுகளையும் கார்பெண்டர் சம்பாதிக்கிறாங்க. கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் கார்பெண்டருக்கு சம்பளம் அப்படிங்கிறது வேற லெவலில் இருக்குது. அப்படி இந்த டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கு மிகப்பெரிய உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அந்த டெக்னிக்கல் எஜுகேஷனை பயன்படுத்துங்க. எல்லாரும் எம்பிபிஎஸ் படிக்கணும், என்ன பண்ணுவோம்? ஒரு டாக்டராக இருக்கிறவங்க கூட கடைசியில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது கூட அது கூட ஒரு டெக்னிக்கல் தான். இந்த டெக்னிக்கல் டெக்னிக்கல் எஜுகேஷன் அது ஒரு டெக்னிக்கல் டெக்னிக்கல் தான், அது ஒரு டெக்னிக்கல் இண்டஸ்ட்ரி தான். டெக்னிக்கல் இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்க ப்ராக்டிக்கலுக்கு போய் ப்ராக்டிக்கல் இருந்து அதை கற்றுக்கிட்டு அதற்கப்புறம் அவங்க ஆப்ரேஷனுக்கு போகிறாங்க. இதே தான் வழிமுறைகள் நம்ம எல்லாத்துலேயும் செய்கிறோம். இன்றைக்கு ஒரு எலக்ட்ரீஷனாக இருக்கிறவங்களுடைய வேல்யூ எடுத்து பாருங்கள், ஒரு கொத்தனாருடைய வேல்யூ எடுத்து பாருங்கள், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரோட வேல்யூ பாருங்கள். ஆனால் படிச்சுட்டு வரக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் வேல்யூ குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு கட்டிடத்தில் கட்டிடம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு மேஸ்திரி, ஒரு படிக்காத ஒரு கொத்தனார், இவருடைய வேல்யூ பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். படித்த இன்ஜினியரு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பெரிய சம்பளத்தில் இருப்பான். ஆனால் மற்றபடி அவன் பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு ஒரு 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 பில்டர்ஸ் கிட்ட இன்றைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான் படித்த இன்ஜினியர்.
இப்படி பல இடங்களில் இன்றைக்கு வந்து நம்மால் படித்தவர்கள் பாதிக்கப்படுறோம். ஆனால் டெக்னிக்கலி வந்து ஒரு டூ வீலர் மெக்கானிக், ஒரு கார் மெக்கானிக், இதில் படிக்காதவன் சம்பாதிக்கிறத படித்தவன் சம்பாதிக்கிறது இல்லை. ஆனால் படித்தவன் சம்பாதிப்பது அப்படிங்கிறது ஓரளவு இலக்கு இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் படித்தவனை விட படிக்காதவன் அதிகமாக சம்பாதிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு விடயங்கள், ஒரு பிளம்பர், ஒரு பிளம்பிங் கோர்ஸ் வந்து ரொம்ப உலகத்தில் பிளம்பர் அப்படின்னு சொன்னால் அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியாவில் ஹைலி பீக் லண்டன் வரைக்கும் மிகப்பெரிய சம்பளம் பிளம்பருக்கு. Plumber, welder, car mechanic, beautician, முடி வெட்டுறவங்க, இவங்களுடைய வேல்யூ அப்படின்னு சொல்கிறது பயங்கரம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு டெக்னிக்கல் கோர்சஸ் இருந்தாவே போதுமானது தான். ஆனால் நாம் இங்கேருந்து வர முடியுமா? நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இந்த நாடுகளுக்கெல்லாம் இந்த ஒரு டெக்னிக்கல் கோர்ஸை வச்சு வர முடியுமாங்கிறதா அது ஒரு கேள்விக்குறி. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதற்கான ஹையர் எஜுகேஷன் தேவை, அதற்கான ஆங்கிலம் வந்து தேவை. ஆனால் இது போன்ற கல்விகள் வாயிலாக நாம் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். இப்போ இதெல்லாம் நீங்கள் ஒரு புறம் பார்த்துட்டீங்க, இதெல்லாம் ஒரு தொகுப்பு. இன்னொரு தொகுப்பு என்னவென்றால், இன்றைக்கு சமையல் கலை, கேட்டரிங் அப்படிங்கிற ஒரு கல்வி இருக்குது. இந்த கேட்டரிங் என்கின்ற ஒரு கல்வி எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கல்வி அப்படிங்கிறது உங்கள் யாருக்குமே தெரியல. ஒரு காலங்களில் நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் படிக்கும்போது அறுநூற்றம்பது ரூபா மெடிக்கல் எக்ஸாமினேஷனுடைய அப்ளிகேஷன், மெடிக்கல் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுறது அறுநூற்றம்பது, கேட்ரிங் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுறது அறுநூற்றம்பது. கேட்ரிங் அப்படின்னு சொல்லும்போது இதனுடைய அப்போ அன்றைக்கு இருந்த காலங்களில் மெடிக்கலுக்கு நிகராக இந்த வேல்யூ இருந்தது. ஆனால் கிராமப்புறங்களில் பெரிதாக சென்றடையலை. அப்படி இருந்து நான் கிராமப்புறங்களில் ஒரு ஒரு சாதாரண குக்கிராமத்தில் பிறந்தவன் தானே. நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு டீ கடைக்கு போகிறேன். டீ கடையில் நம்ம ஆளுங்க ஒருத்தர் என்னை கேலி பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன போய் சமையலுக்கு போய் படிக்கிறாங்க, இது ஒரு படிப்புன்னு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை படித்து என்ன பண்ண போகிறாங்க, என் மகன் இன்ஜினியர் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, யார் எல்லாரும் படிக்க தான் போகிறாங்க, யார் படித்து அடுத்த நிலைக்கு வரப்போகிறாங்கன்றது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இது நான் சொல்லி ஒரு இருபத்தி ரெண்டு இருபது இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கு இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் இப்போ என்னுடைய வளர்ந்த விதம், என்னுடைய வளர்ச்சியோ இல்லை என்னோடு போட்டி போட்டவர்களுடைய வளர்ச்சியோ அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு இன்ஜினியருடைய வளர்ச்சியை பார்க்கும்போது என்ன இருக்குது அப்படிங்கிறது தான். இன்றைக்கு இந்த கேட்ரிங் கல்வியில் உலக நாடுகள் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. கேட்ரிங்கில் இன்றைக்கு அமெரிக்காவில் மாதத்திற்கு பத்திலிருந்து பதினாலு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஷெஃப்ஸ் இருக்கிறாங்க. இங்கே அமெரிக்காவில் இருக்கிறாங்க. ஒரு மாதத்திற்கு பதினாறாயிரம் டாலர்ஸ் வரைக்கும் வாங்கக்கூடிய ஷெஃப்ஸ் இங்கே இருக்கிறாங்க. ஒரு மாதத்திற்கு பதினாறாயிரம் டாலர்ஸ் வாங்கக்கூடிய ஷெஃப்ஸ் இங்கே இருக்கிறாங்க. இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ்லேயே வாங்கக்கூடியவங்க இந்த நாட்டில் இருக்கிறாங்க. அப்படி அவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஷெஃப்ஸ் இந்த நாட்டில் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. உலக நாடுகள் முழுவதும் நீங்கள் பயணிக்க முடியும். ஆங்கிலத்தை ஆங்கிலத்தினுடைய தகுதி, கல்வி தகுதி, பேசுவதற்கு எழுதுவதற்கு ஓரளவிற்கான க தகுதி இருந்ததுன்னா, ஆங்கிலத்தை பேசுவதற்கான தகுதி இருந்தால் நீங்கள் சாதிக்க முடியும்.
இன்றைக்கு நெருப்பு தமிழனாகிய நான் எண்பத்தி மூன்று நாடுகளுக்கு எண்பத்தி மூன்றாவது நாடுகளாக அமெரிக்காவில் வந்து இன்றைக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். அமெரிக்காவில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் பதினைந்து ஸ்டேட்ஸை வந்து நம்ம சுற்றிட்டோம். பத்தாயிரம் கிலோமீட்டர்களுக்கு மேலே பயணம் பண்ணி இப்போ தான் ஒரு ஒரு மாதமாக ஓஞ்சி போய் நிற்கிறேன், வேறு எங்கேயும் பயணமே இல்லாமல். நான் ஒரு கேட்டரிங் கல்வியை படித்து இன்றைக்கு ஒரு தமிழ் ஒரு தலைமை சமையல் கலை வல்லுநராக, ஒரு ஹெட் ஷெஃபாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவன். இன்றைக்கு நான் சம்பாதிக்கக்கூடியதும் நல்ல சம்பளம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதை அதெல்லாம் நான் வந்து சம்பாதிக்கலை அப்படின்லாம் சொல்ல விரும்பலை. ஓரளவு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே அதிக சம்பளம் வந்து அமெரிக்காவில் கொடுக்குறாங்க. அதே போல் மற்ற கனடா போன்ற நாடுகளில், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, லண்டன் போன்ற நாடுகள்லையும் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. இது சமையல் கலை வல்லுநர்களுக்கு. இப்போது ப பத்தாவது படித்து முடித்தோடனையும் ஒரு வருஷம் கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். கிச்சன் மட்டும் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். கிச்சன் ஃபுட் ப்ரொடக்ஷன் இன்றைக்கு வந்து அதை தான் diploma in food production course மாதிரி இருக்குது. பன்னெண்டாவது முடிச்சு டிப்ளமோவும் படிக்கலாம். இல்லை இப்போ மூணு வருஷம் கோர்சஸ், இல்லை இதை முடிச்சுட்டு மூணு வருஷம் கோர்சஸ் படிக்காமல் டிகிரியும் படிக்கலாம். டைரெக்டாக மூணு வருஷம் கோர்சஸும் படிக்கலாம். பேச்சுலர் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அல்லது டூரிசம் ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். இதை படித்து முடித்தவுடன் ஒரு இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகள் நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க. அதற்கப்புறம் உங்களினுடைய தகுதியை வளர்த்து கொண்டு எந்த நாடுகளுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆய்வு செய்து அந்த நாடுகளுக்கு சென்று விட முடியும். உலகத்தில் இன்றைக்கு எளிமையாக சாதிக்கக்கூடிய ஒரு கல்வி என்றால் அது கேட்டரிங் மட்டும்தான். நம்ம ஊரில் மதிக்கிறானோ இல்லையோ, இந்த ஊரில் எல்லாம் சிகப்பு கம்பளம் போட்டு கூப்பிட்றான். ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க, சார் வாங்க, சார் வாங்க, ஷெஃப் வாங்க, ஷெஃப் வாங்க அப்படின்னு இந்த ஊரில் எல்லாம் சிகப்பு கம்பளம் போட்டு கூப்பிட்றாங்க. இப்போ இந்த ஊர் மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுவதும் ஷெஃப் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கஸ்டம்ஸுக்கு போகிறீங்க, இமிக்ரேஷன் செக் பாயிண்டில் செக் பாயிண்டில் நிற்கிறீங்க. அப்போ உங்களுடைய பார்க்குறாங்க, நீங்கள் என்ன பெர்மிட், நீங்கள் ஷெஃபா, wow, oh oh what kind of food can you cook அப்படிம்பா. So இந்த அளவிற்கு வந்து இன்றைய வந்து சமையல் கலை வல்லுநர்களுக்கு சென்றவிடமெல்லாம் செல்வாக்கு என்பது அதிகரிச்சிருக்கு. அதனால் இன்றைய காலங்களில் உங்களினுடைய கல்வி என்பது என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது சமையல் கலை கல்வியை படியுங்க. சமையல் கலை கல்வியை படியுங்க. படிப்பவர்களுக்கு நம்மால் முடிந்த வரையிலான பல உதவிகளை நம்ம செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். பல முறை சொல்லியிருக்கிறோம். பல இளைஞர்களை நான் தான் தேடி பிடிச்சி அவனுக்கு ஹோட்டலில் ஒரு ட்ரைனிங் வாங்கி கொடுக்குறதும், அவனை நான் தான் கைட் பண்ணுறதும், இப்படி நம்மளே வந்து திணிக்க வேண்டிய ஒரு நிலையாக இருக்குது. ஒரு பையன் கூட ஊரில் இருந்து உங்களை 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 பார்த்து தான் நான் படித்தேன் அப்படின்னு சொன்னார். அதற்கப்புறம் ஒரு முறை வந்து அவர் எனக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தார். திருப்பி அவருக்கு நான் அஞ்சு தடவை கூப்பிட்டேன், எடுக்கலை. இந்த மாதிரி இளைய தலைமுறைகள் பொறுப்பற்ற முறையில் இருந்தீங்கன்னா நம்ம வந்து உதவி செய்வது அது பயன் இல்லாமல் போயிடும். நம்மளுடைய வழியை சரியாக பயன்படுத்தக்கூடிய இளைஞர்களுக்கு நான் எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படுறேங்க, எனக்கு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு நம்ம வாழ்க்கையை உருவாக்கி தருவதற்கு தயாராக இருக்கிறோம். தமிழர்களினுடைய எதிர்காலத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு நெருப்பு தமிழன் தயாராக இருக்கேன். இது எல்லாமே இலவச சேவை தான், யாரும் யாருக்கும் காசு கொடுக்க வேண்டியதில்லை. இலவச சேவைகளை பின்பற்றி இலவச சேவைனா எவன் பாஸ் மதிக்கிறான் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இருப்பினும் உங்கள் அனைவருக்கும் நெருப்பு தமிழனுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து நீங்களெல்லாம் நெருப்பு தமிழனுடைய சொல்லை நம்புங்க, பின்பற்றி வாங்க. அப்படி படிக்கக்கூடிய இளைய தலைமுறைகள், புதிதாக இந்த ஆண்டு படிக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஃப்ரீ கன்சல்டேஷன், எங்கே படிக்கலாம், என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம் என்பது மட்டுமல்ல, அடுத்து உங்களுடைய இளைய தலைமுறைகளுடைய எதிர்காலம் குறித்தும் எல்லா விதமான உதவிகளையும் செய்வதற்கு தயாராக இருக்கேன். உலக நாடுகள் எங்கு வேண்டுமானாலும் பயணிக்கலாம், உல்லாச பயண கப்பல்களில் போய் வேலை செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கையை எதிர்காலங்களில் நீங்கள் நல்ல ஒரு முறையில் தீர்மானித்து உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு. இன்றைக்கு என்ன நான் பேசும்போது என்னை பல பேர் திட்டிட்டு போகலாம், என்னை பல பேர் துப்பிட்டு போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ என்னை பார்த்து துப்புறேன்னா அது உன்னுடைய முகத்தில் தான் விழும். அதை நீ உணர்ந்து கொள். நான் ஒரு நான் ஒரு கேட்டரிங் படித்த ஒரு ஒரு ஒருவன் தான். ரொம்ப உணர்வுபூர்வமாக உண்மையாக நேசித்து படித்தேன். இந்த துறையை ரொம்ப நேசிக்கிறேன். என்னுடைய தாய் தந்தையை போல ரொம்ப நேசிக்கிறேன். என்னுடைய உணவு என்பது ரொம்ப சிறப்பு சிறப்பு வாய்ந்த ஒரு உணவாகத்தான் நான் நான் கொடுப்பேன். ரொம்ப எளிமையான உணவு தான். கண்ட கண்ட வேதியியல் பொருட்களை கலந்து கொடுக்கக்கூடியவைகளை நான் தவிர்க்கிறேன். இப்படி கொடுக்கக்கூடியவர்களுக்கு நெருப்பு தமிழனாகிய எனக்கு சென்ற விடமெல்லாம் செல்வாக்கு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு காலங்களில் நம்ம ஒரு கார் வாங்க முடியுமா அப்படின்னு நினச்சோம். நமக்கு இங்கே ஒரு அமெரிக்காவிலையும் ஒரு வாகனம் இருக்குது, ஊர்லேயும் ஒரு வாகனம் இருக்குது. அப்போ நம்ம ரெண்டு வாகனம் ரெண்டு கார் வச்சுருக்கிறோம். அப்போ நம்ம ஒன்றும் பெரிய பணக்காரன் இல்லை, பெரிய ஆளும் இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி வளருகின்ற போது நம்ம ஊரில் அம்மா அப்பா போகிறதுக்கு, நம்ம அண்ணன் போகிறதுக்கு, நம்ம தம்பி போகிறதுக்கு ஒரு வாகனம் வேணும். நம்ம அதை செய்கிறோம், நம்மளால் முடியும். அந்த அளவிற்கு இன்றைக்கு வளர்ந்துருக்கிறோம். ஒரு வீடு கட்டுறோம், ஒரு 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 பிரம்மாண்டமான ஒரு முறையில் ஒரு தமிழ் தேசியத்தை முன்னு முன்னுதாரணமாக வைத்து ஒரு பெரிய ஒரு திருமணத்தை பண்ணுறோம். அடுத்து வருகின்ற இளைய தலைமுறை, என்னுடைய மனைவி ரொம்ப எளிமையான முறைகளில் அவங்க வாழ்க்கையை அமைந்து போச்சு. மகனுடைய எதிர்காலம் கனடாவிலேயே வேற மாதிரி ஆயிடுச்சு. இப்படி இருக்கும்போது இந்த எதிர்காலத்தை எதுங்க கொடுத்தது? இந்த கல்வி. இந்த கல்வி என்பதுதான் இன்றைக்கு மிக முக்கியமானது. ஆகவே கேட்டரிங் கல்வியை படிங்க. அமெரிக்காவிலேருந்து நெருப்பு தமிழன் சொல்கிறேன். நான் அமெரிக்காவில் இருப்பேன், கனடாவில் இருப்பேன். அதனால் எங்கிருந்து சொன்னாலும் சரி, என்னுடைய என்னை பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அது மட்டுமல்ல நம்ம நிறைய கூகுள்ஸ்லாம் இருந்து பிளா கூகுள் அக்கௌண்ட்லாம் நிறையா பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இதிலெல்லாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் என்னுடைய ஜனநாயக கடமை என்பது சமூக சிந்தனையுடைய கருத்துக்களையும் இளைய தலைமுறைகளுக்கு நல்ல வழிகளையும் காட்டுவது தான். அதனால் உங்கள் அனைவருக்கும் நெருப்பு தமிழனுடைய அன்பான ஒரு அறிவுரை, கேட்டரிங் படிங்க, வாழ்க்கையில் சாதிக்க முடியும். ரொம்ப ஏங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்து நான் போய் எம்பிஏ படித்து, எம்சிஏ படித்து, இன்ஜினியரிங் படித்து, இங்கிலீஷுக்கு பேச தெரியாமல், அதற்கப்புறம் அந்த துறையில் என்னை விட மாஸ்டருக்கு மாஸ்டர்லாம் நிற்கிறான், என்னால் பக்கத்தில் நிற்க முடியலை. இந்த துறையில் ஓரளவு நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கிலீஷை பேசினாலும் போதும். அதற்கப்புறம் இதை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸையும் வளர்த்துக்கலாம். அதற்கப்புறம் இந்த துறைகளிலே நீங்கள் மாறி நீங்கள் இந்த துறைகளிலே செட்டில் ஆயிடலாம். ஏன் அதை பயன்படுத்த முடியாது? ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கக்கூடிய இல்லை கேட்ரிங் படிக்கக்கூடிய எல்லாருமே நல்லா சரளமாக இங்கிலீஷ் பேசுவாங்க. ஏன்னா இந்த துறை வந்து இங்கிலீஷுக்கான துறை. அதனால் சிந்தித்து செயல்படுங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளாக முன் வைக்கிறேன். செவன் ஹாய் அப்படின்னு போட்டிருக்காரு, ஃப்ரம் யூஎஸ்ஏ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆமாம், நம்ம யூஎஸ்ஏ தான். வேர் are you from அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. நான் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியைச் சேர்ந்தவன் தான். சிங்கம் புணரி பண்ணுற பிரணாய் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவில் நம்ம யூஎஸில் இருக்கிறோம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். நெருப்பு தமிழனுடைய அறிவுரையை பின்பற்றுக. தமிழனாக வாழ்வதே லட்சியம்.